tiruvallur அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தளபதியாரின் இலவச பயிலகம் நூறாவது நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவலாங்காடு ஒன்றியம் சார்பில் தொழுதாவூர் கிராமத்தில் தளபதியாரின் இலவச பயிலகம் நூறாவது நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பிரகாசம் என்கின்ற குட்டிக்கு கட்சி நிர்வாகிகள் மேலதாள வாத்தியங்களுடன் பட்டாசுகள் வெடித்தும் மாலை அணிவித்தும் ஆராத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேக் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் கட்சி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் மாவட்டம், ஒன்றியம், நகர, கிளை பூத் கமிட்டி மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
இருக்கிறார்கள்.
எல்லாத்தையும் நடத்தின்னு வரோம். அரசாங்கமே நடத்தல.
கல்வியின் இன்றியமையாமையை உணர்ந்த
பயிலகம் நடத்துறாங்க. ஆனா இங்க வந்து தொழுதாவூர்ல பயிலகம், முட்டைப்பால் திட்டம், உணவகம்.
வழக்கறிஞர்கள் சார்ந்தவர்களே, சிறுவர்களே,
நம்ம உட்கார வைக்கணும். அது நம்ம இன்னும் ஒரு பத்து மாசம் எட்டு மாசம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்மளுக்கு கொடுத்த வேலையை திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி பூந்தமல்லி தொகுதி கொடுத்த வேலையை நம்ம கரெக்டா அந்த ரெண்டு தொகுதியை அடிச்சு நம்ம அண்ணன் அந்த வெற்றி கனியை அண்ணன் காலையில நம்ம சேர்ப்போம். சேர்ப்போமா?
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பாசமிகு அண்ணன் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்களின் தலைமையில்.
பாசத்திற்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. சிறுவர்களுக்கு மெடல் அணிவித்து நம் மாவிக்கிறார்.
அப்படியே பாருங்க சார். சார் இருங்க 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 இருங்க.
நான் கைகளை தட்டி பிள்ளைகளை உற்சாகப்படுத்துறதா இருக்கும்.
அப்படின்னா
நீங்க கை தட்டும் பொழுது இந்த மாணவர்கள் உற்சாகம் அடைகிறார்கள்.
சார் இங்க பாருங்க, பாருங்க சார். இது இல்ல அப்புறம் சார் இங்க பாருங்க, இங்க பாரு சார், இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. ஒருத்தர் திரும்பி ஒருத்தர் தான் நல்லா இருக்காது.
வெங்கட்.